ஹலோ மாணவ செல்வங்களே, இது பிரபு ஆஸ் pattikattu vathi. இன்னைக்கு லெசனுக்கு போகலாமா? நேற்று எழுதுன மாதிரியே தான் இன்றைக்கும் லெட்டர்ஸ்லாம் வந்து நிறையா எழுதிட்டு வந்திருக்கேன். சென்டென்ஸ் வந்து நீங்களாக படித்து அதோட அர்த்தத்தையும் ஃபோனிக் சவுண்டில் வந்து சென்டென்ஸையும் நீங்கள் எப்படி படித்து காட்டுறீங்க, அதை வந்து ஒரு பிளேவாக விளையாண்டுலாமா? ஓகே.
அ இ லோ ம் அலோவ் அனுமதி. க அ இன் டு இ கேண்டி மிட்டாய். ர் உ it fruit பழம். ட் ஆ ப இ க் டாபிக் தலைப்பு. ப ஐ இ ஓ ட் பைலட் விமானி. க் ஐ என் டு கைண்ட் கருணை. ஜ அ ஆ கு ஆர் ஜாக்வார் சிறுத்தை. வி இ இண்டு விண்ட் காற்று. டு ர் இ எஸ் ட்ரெஸ் உடை. அ இ ஓ என் அலோன் தனிமை. ர் ஐ சி ரைஸ் ஏற்றம். வ ஆ ட் ர் வாட்டர் தண்ணீர். ஸ் உ என் சன் சூரியன். ஹ ஆ it hot சூடு. ட் ஐ ம் டைம் நேரம். வி ஐ இ ஏ வில்லேஜ் கிராமம். Thank you. அ இ இல் ஹ வா ஹலோ அனுமதி. க அ இன் டி ட கேண்டில் மிட்டாய். இர் யு இ டு ஃப்ரூட்டு பழம். டு ஓ ப இ க டாபிக் தலைப்பு. ப இ இல் ஆ டு பைலட் விமானி. இ க இ இன் டு கைண்டு கருணை. ஜ அ கு வார் ஜாக்வார் சிறுத்தை. வா இ இண்டு விண்டு காற்று. ட இர் ஏ ட்ரெஸ் உடை. A R L O N alone தனிமை. இர் இர் E S E rice ஏற்றம். வா ஆ டு வாட்டர் தண்ணீர். S U N Sun சூரியன். ஹ ஓ டு ஹார்ட் வீடு. டு ட I E M E time நேரம். V I L A G village கிராமம். நன்றி. அ இல் ஓ இவ் அலவ் அனுமதி. Is அ ப ஒய் கேண்டி மிட்டாய். F R U N T fruit பழம். ட ஓ ப I is topic தலைப்பு. ஜ கு அ இர் ஜாக்வார் ஜாக்வார் சிறுத்தை. W I N wind காற்று காற்று. Thank you. A L E O வ் ஹலோ அனுமதி. க அ N D E candy மிட்டாய். F L அ இ ட் ஃப்ரூட் பழம். ச ஓ ப இ க டாபிக் தலைப்பு. ப இ L O D pilot விமானி. க இ ண்ட் கைண்ட் கருணை. ஜ அ உ உ அ ர் ஜாக்வார் சிறுத்தை. வ இ N D வை விண்ட் காற்று. ட ர் இ ட்ரெஸ் உடை. அ இ ஓ ன் இ அலோன் தனிமை. ர் இ ரைஸ் ஏற்றம்.
வ அ ட இ ர் வாட்டர் தண்ணீர். ஸ் அ ன் சன் சூரியன். O T four hot சூடு. ட இ இ ம் டைம் டைம் நேரம். வ் ஐ ல் ல் அ க
வில்லேஜ்.
வில்லேஜ் கிராமம். நன்றி. A L L L O U allow அனுமதி. க க அ இன் தா யா கேண்டி மிட்டாய். இ இர் you fruit பழங்கள் பழம் பழம். டே ஓ ப இக் டாபிக் தலைப்பு. ப இ இல் ஓ ட் பைலட் விமானி. K I N D kind கருணை. ஜ அ க யு எ இர் ஜாகுவார் சிறுத்தை. வ இன் டு விண்ட் காற்று. நன்றி. அ இ ஓ வு அலோ அனுமதி. க அ ன் டு யா காண்டி மிட்டாய். ர் அ இ டு ஃப்ரூட் பழம். ஓ வ இ க டாபிக் தலைப்பு. ப இ ல் ஓ டு பைலட் விமானி. க இ ன் டு கைண்ட் கருணை. ஜ அ உ க அ அ ர் ஜாகுவார் சிறுத்தை. வ இ இ டு விண்டு காற்று. ட ர் இ ட்ரெஸ் உடை. அ இ ஓ இ இ அலோன் தனிமை. ர் இ ரைஸ் ஏற்றம். வு அ டு இ ர் வர் வாட்டர் தண்ணீர்.
அ ம் சன் சூரியன். க ஹ ஓ ட் ஹாட் ஹாட் சூடு. ட் இ ம் டம் நேரம். வி இ இ அ க வில்லேஜ் கிராமம். Thank you.
H L O U hello அனுமதி. க அ இன் ட இ கேண்டி மிட்டாய். இர் ஆர் இ it fruit பழம். ட க இப் த ஹெப் தலைப்பு தலைப்பு. பை ல் it pilot விமானி. க ஐ இன் ட கைண்ட் கருணை. ஜ க you are Jaguar சிறுத்தை. வ ஐ இண்ட் இண்ட் வைண்ட் காற்று. ட் ஆர் இ is dress உடை. ஆ ஓ லைன் அலோன் அலோன் தனிமை. ஆர் ஐ is rice ஏற்றம். U R it E R water தண்ணீர். S U N sun sun சூரியன். ஹ ஓ it hot சூடு. டி ட டைம் நேரம். V E L அ ஜ இ வில்லேஜ் கிராமம். Thank you.
Pattikattu Vathi subscribe பண்ணிடுங்க.